Deepak, இன்னைக்கு ஒரு சூப்பர் டேக்கல், ஒரு ஹை ஃபைவ், பெங்களூரு புல்ஸ்க்கு தேர்ட் கன்சிக்யூட்டிவ் வின்னிங். சூப்பரா ஆடினீங்க. நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கீங்க இன்னைக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சீசன் ஃபஸ்ட் சீசன் எனக்கு ரெண்டாவது ஐஃபை.
கரெக்ட்.
போன ஃபஸ்ட்டு போன மேட்ச் லாஸ்ட் மேட்ச் ஐஃபை, இந்த இந்த மேட்ச் செகண்ட் மேட்ச் ஐஃபை.
ம்
டீம் கோஆர்டினேஷன் சார் என்ன சொல்லுவாருன்னா, நீ டீமை வழி நடத்தி டீம் கோஆர்டினேஷனாக ஆடு, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி ஆடு, பதட்டப்படாமல் ஆடுன்னு சொல்லுவார். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு ப்ராக்டிஸ்லேயும் த எனக்கு கொஞ்சம் நல்லா முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் இது பண்ணுவார்.
ம்
ஸோ அதை சொல்கிறது கொஞ்சம் யூஸ் பண்ணி சந்தோஷம் சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா. உங்க மே- முதல் சீசன்ல இப்போ சூப்பரா ஆடுறீங்க. என்ன சீக்ரெட் தீபக் அதுக்கு?
சீக்ரெட்லாம் இல்லை, மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீ ஃப்ரீயாக ஆடுறனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது விளாட்றதுக்கு.
ம்
ஒன்றும் பெரிய பெரிய ரிலாக்ஸாக இருக்கு. சார் சொல்லிட்டா ரிலாக்ஸாக இரு, எனக்கும் தெரியும் ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு. சரி ரிலாக்ஸாக இருந்து
லாஸ்ட்ல ஒரு ஃபேன்ஸ்க்கு ஒரு மெசேஜ், ஃபுல் சார்ஜ் மாதிரி சொல்லலாமா? த்ரீ ஒன் டூ த்ரீல one two three full charge மாடி.
full charge மாடி.
Let's go. Thank you Deepak, wish all the best.